ஹாய், வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு வந்து என்என் ரோட்டில் வவுனியா to யாழ்ப்பாணம் போகிற வீதியில் இடையில ஒரு நண்பர் சந்தித்தோம். சர்பத் கடை வச்சுருக்காரு. ஸோ இந்த அடுத்த வீடியோவாக இதை பதிவு செய்கிறேன்.
என்ன ஃபோட்டோ விளாண்டுட்டீங்க?
ஸோ அவரோட சர்பத் குடிக்கிறதுக்குள்ளே நடந்த சம்பவத்தை தான் உங்களுக்கு பதிவு செஞ்சுருக்கிறேன்.
போட்டோ இல்லைப்பா, சர்பத்து நாங்களும் செய்கிறது அதுக்கு தான் பழகுறோம். அப்படிலாம் இல்லை, யூடியூப்பில் போட.
இது வந்து ஏனேன் வீதியில் வந்து புளியங்குளத்துக்கு இடையில வந்து இவர் வச்சுருந்துருக்காரு தள்ளுவண்டி கடை. ஸோ வெயிலுக்கு இந்த சீசனில் இதமாக சர்பத் குடிச்சிட்டு போவோம்னு நானும் எங்களோட மச்சானும் ட்ரை பண்ணோம்.
ஸோ நீங்கள் வர போகிறீங்க, அதனால வடிவா போட்டுத்தாங்க.
ஸோ நல்லா இருந்துச்சு. நீங்களும் அந்த வழியில் போனால் வீதி ஓரமாக இப்படி கடை வச்சுருக்கவங்களுக்கு அதில் நின்று நீங்கள் உங்கள் தாகத்தை தீர்த்துக்கலாம்.
இதை பார்த்துட்டு 4 பேர் வருவாங்க தானே.
அது இல்லாமல் அவங்களுக்கும் ஒரு உதவியாக இருக்கும். ஓகே, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மற்றது நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இது சரியான சொல்லுங்க.
நன்றி.
இது புளியங்குளம் அண்ணா.
புளியங்குளம் புளியங்குளம் வந்துட்டோமா இப்போ?
ம். ஏன் வளர போறீங்க?
இல்லை மச்சான், நீங்கள் குடிச்சிட்டு என்னன்னு சொல்கிறீங்க.
அதே நவல்னா நவல்னா
திடீர்னு ஐஸ் காணாது காணலை போதாதுன்னு சொல்லிட்டாரு.
ஐஸ் எடுத்து மாட்டீங்க.
ஸோ அதனால எங்கள்கிட்ட பைக் கேட்டார் போய் எடுத்துகிட்டு வர்றதுக்கு. ஸோ நாங்கள் பைக்கை கொடுக்க அது பிறகு போயிட்டு ஐஸ் கட்டி எடுத்துகிட்டு வந்தார்.
ஆனால் பைக்கு கத்த மாதிரி.
எடுத்துகிட்டு வந்து நல்லா வடிவாக போட்டு தந்தார். கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருந்துச்சு, இருந்தாலும் பயம் இல்லை. ஸோ இதான் ஏனையன் வீதியில் இருக்கிற கடை இருக்கிற லொக்கேஷன். ரோட்டு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த வந்துட்டுருக்காரு.
இதோ வந்து விட்டார்
கொஞ்சம் பயம்தான் தெரியும் தானே. ஸோ அதனால் நீங்கள் ஒன்றும் பயப்படாமல் கண்டிப்பாக போய் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள்.
அருள்ராஜ். ஆனால் எங்களுக்கு ஐஸ் காணான்னு சொல்லி தான் எடுத்துட்டு வந்தீங்களா?
ம்.
யூடியூப்னு சொன்னா தான் வேலை செய்யுது.
ஈஸி இல்லாடியா ஈஸி சரி சரி வேணும்.
மச்சான் இதுதான் மச்சான் ஆத்தலை பாருங்க, என்னவா ஆத்துறாரு.
மச்சான் உங்கள் கருத்து?
நல்லா.
வாயை பார்த்தாலே தெரியும். சொல்லுங்க பாப்போம். செம்மையாக இருக்கா?
நல்லா.
Thanks bro.